Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாக்கு வீட்டில் உள்ள எல்லாரும் மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்க இங்கே கோபி நினைக்கிறாரு, பாக்கியாவுக்கு எதுவுமே தெரியாதுன்னு ரொம்ப வருஷமாக நான் இதை தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு பாக்கியா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆயிருக்கா, அவளோட திறமையால் தனியாக நின்று சாதிச்சு காட்டியிருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே செல்வியோட பையன் ஆகாஷ் யாரும் எதிர்பார்க்காத நேரம் இனியா கூப்பிட்டதால அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறதுனால எல்லார் முன்னாடியும் இங்கே ரொம்ப சந்தோஷமாக ஆகாஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க பாக்கியலக்ஷ்மி. உனக்கு எந்த உதவியாக இருந்தாலும் நீ கண்டிப்பாக என்கிட்ட கேட்கலாம், நீ நல்லா படிக்கிற அப்படின்னு உன் அம்மா செல்வி அவ்வளோ பெருமையாக உன்னை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. உன் படிப்பையும் முடிக்க போகிற, காலேஜை ப முடிச்சுட்டு நீ நல்லபடியாக பெரிய வேலைக்கு போகணும், அதுதான் செல்வியோட ஆசை. நீ அதெல்லாம் செய்வேன்னு உன் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. காலேஜில் கூட சேர்த்து விட முடியாத நிலமையில இருந்த செல்வி இப்போ உன்னை நல்லபடியாக படிக்க வச்சிருக்கான்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு செல்வியோட பையன் ஆகாஷ் கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பாக்கியா பேசிகிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க இனியா சந்தோஷப்படுறாங்க. அம்மாவுக்கு ஆகாஷை ரொம்ப பிடிச்சிருச்சு, நல்லா ச சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஆகாஷை விரும்புகிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக அம்மா அப்பா பாட்டின்னு எல்லாருமே ஒத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க இனியா. எப்படியாவது கோபிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடணும்னு அப்பப்போ கோபிக்கிட்ட இதை பற்றி பேசுறதுக்காக இனியா போகும்போதெல்லாம் கோபிக்கு ஏதோ ஒரு வேலை இருக்குன்ற மாதிரியே இனியா சொல்ல வரதையே கேட்காம அங்கேருந்து போயிடுறாரு கோபி. இல்லைன்னா ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கிறாரு கோபி. இனியா நினைக்கிறாங்க, அப்பா கிட்ட சொன்னாதான் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்லி புரிய வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் ரொம்ப நல்ல பையன், அம்மாவுக்கும் இது தெரியுமே, அதனால நான் என்ன சொன்னாலும் வீட்டில் உள்ள எல்லாருமே ஏற்றுப்பாங்க அப்படின்ற ஆசையில் இருக்காங்க. ஆகாஷ் மெதுவாக இனியா கிட்ட, நீ சொன்ன மாதிரி நான் வந்துட்டேன், வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை பற்றி தப்பாக நினைக்காம உன் அம்மா ரொம்ப நல்லபடியாக பேசினாங்க, நான் கிளம்புறேன் இனியா, இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும், நான் உன்னை விரும்புகிறேன்னு இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா இப்போவே என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் வந்துட்டேன், உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ல அதுக்கு இனியாவும், நீ வருவேன்னு நான் எதிர்பார்க்கல, அது மட்டும் இல்லாமல் நீ வந்தது எனக்கு மட்டும் இல்லை, என் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, சீக்கிரமாகவே உன்னை பற்றி என் அப்பா கிட்டேயும் சொல்லி நான் என்ன செய்யணுமோ அதை சீக்கிரமாகவே செய்வேன், நீ எதிர்பார்த்த மாதிரியே நல்லா படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும், அதுதான் என்னுடைய ஆசை, நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க இனியா. அந்த சமயம் இதை ஈஸ்வரி பார்த்துடுறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல், என்ன இந்த இனியா செல்வி பையன் கூட இவ்வளோ நேரம் நின்று பேசிகிட்டு இருக்கா, அப்படி என்னதான் பேசி சிரிக்கிறான்னு ஒன்றுமே தெரியலையே, என்னதான் இங்கே ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் இப்படியா எல்லாரும் முன்னாடியும் இனியா பேசிகிட்டு இருப்பா, ஏ இனியா இங்கே வா அப்படின்னு கூப்பிட பாட்டி பார்த்துட்டாங்க போல, நீ முதல்ல கிளம்பு நான் பாட்டியை சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லி செல்வியோட பையனை அங்கேருந்து அனுப்பிட்டு இங்கே உள்ளே வந்த இனியாவும், என்ன பாட்டி என்ன என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்க, நீ யார்கிட்ட நின்று பேசிகிட்டு இருந்த, செல்வி பையன்கிட்ட தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஆகாஷ் கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன், என்ன பாட்டியாச்சுன்னு கேட்க, நீ யார்கிட்ட பேசினாலும் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் இப்போ ரெஸ்டாரண்ட்டில் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாரும் முன்னாடியே நின்று இப்படி அந்த பையன் கூட பேசிகிட்டு இருக்க, யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறியா? நீ இப்படியெல்லாம் செய்யாத, எனக்கு பிடிக்கல, நீ முதல்ல வா அப்படின்னு சொல்லி இனியாவை திட்டி அங்கேருந்து கூப்பிட்டு போகும்போது தான் இனியா நினைக்கிறாங்க, பாட்டிக்கு நான் ஆகாஷ் கிட்ட பேசுறதே பிடிக்கலன்னா நான் ஆகாஷை விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி ஒத்துப்பாங்க, ஏற்றுப்பாங்க? நான் எப்படி தான் இவங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க போகிறேனோ தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இங்கே பாக்கியாவோட அந்த ஹோட்டல் திறப்பு விழா ரொம்ப நல்லபடியாக முடியுது. கோபி மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்னால் ஒரு ஹோட்டலையே நல்லபடியாக நடத்த முடியுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ ரெண்டு ஹோட்டல் இருக்குது. நான் இவ்வளோ துணிச்சலாக இவ்வளோ வேலையும் செய்கிறேன்னா அதுக்கு காரணமே ஒரு வகையில் ராதிகா தான். அவங்கள பார்த்து தான் நானும் சாதிக்கணும்னு நினச்சேன். இப்போ நான் நினச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியாக நடக்குது அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. வீட்டுக்கு வந்த பாக்கியா ரொம்ப பொறுப்பாக வீட்டு வேலையவும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. இங்கே உடனே பாக்கியாவும் இனியா கிட்ட சொல்கிறாங்க, இனியா நீ நல்லபடியாக படிக்கணும். செல்வியோட பையனை பார்த்தல, ஒவ்வொரு வருஷமும் அவன்தான் அவங்க காலேஜ்லேயே முதல் மாணவனாக வரான். நீயும் நல்லா படித்து முன்னேறணும், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வேலைக்கு போகணும், அதுதான் என்னுடைய ஆசைன்னு சொல்ல, கவலைப்படாதீங்கம்மா, செல்வி அத்தை பையனை விட நான் நல்லாவே படிப்பேன், நீங்கள் நினைக்கிற மாதிரியே எனக்கு நல்ல வேலையும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இனியா நீ போய் படி, உனக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு நான் வைக்கிறேன், அப்புறமா வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த சமயம் இனியா தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு மறுபடியும் செல்வியோட பையன் ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஆகாஷ் நீ படிக்க ஆரம்பிச்சிட்டியா? நான் இன்னும் உன்னை பற்றி எங்கள் வீட்டில் எதுவுமே சொல்லலை, ஆனால் எங்கள் அம்மா எங்கள் அப்பான்னு எல்லாரும் உன்னை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. செல்வியோட பையனை மாதிரியே நீ நல்லா படிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என் அம்மாவுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம், சீக்கிரமாக உன்னை பற்றி நான் சொல்ல போகிறேன் ஆகாஷ் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே செல்வியோட பையன் சொல்கிறாங்க, வேண்டாம் இனியா, இப்போதைக்கு இதை பற்றியெல்லாம் நான் பேச வேண்டாம், முதல்ல படிப்பை முடிப்போம், அதுக்கப்புறமா ஒரு நல்ல முடிவாக எடுத்துட்டு ஒரு நல்ல வேலைக்கு போனதுக்கப்புறமா இதை பற்றி நம்ம சொல்லலாம். இப்போவே சொன்னால் உங்கள் வீட்லேயும் பிரச்சனை வரும், என்னை பற்றியும் என் அம்மா ரொம்ப தப்பாக நினைப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு இங்கே பாக்கியா ஆண்டி உதவி செய்ய போய் தான் நானே இப்போ படிச்சுட்டு இருக்கேன். பிரச்சனையெல்லாம் வந்தால் என்னால் என் படிப்பை முடிக்க முடியாது. நான் சொல்கிறது உனக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். என் படிப்பு முடிகிற வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஒரு நல்ல வேலைக்கு நான் முதல்ல போகிறேன், அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் விரும்புகிறத வீட்டில் சொல்லலாம், கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இப்போ நீ ஒன்றும் அவசரப்பட வேண்டாம், நீ படித்து முடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. ஆனால் இனியா எதை பற்றியுமே யோசிக்காமல் இங்கே செல்வியோட பையன் ஃபோட்டோ தன் அவரோட அவங்களோட மொபைலில் இருக்கவும் அதை எடுத்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சமயம் பாக்கியாவும் ரூமுக்கு போயிட்டு, என்ன இனியா படிக்க சொன்னால் ஃபோனை பார்த்துட்ருக்க, நான் உன்னை அப்பையிலேருந்தே கவனிச்சிட்ருக்கேன். அங்கே ரெஸ்டாரண்ட்டில் கூட நீ என்னவோ ஃபோனில் யார் கூடயோ பேசிக்கிட்டே இருந்த. அது மட்டும் இல்லாமல் நீ இப்படி ஃப்ரெண்ட்ஸ் கூட அடிக்கடி பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. உன் பாட்டியும் இப்போ தான் சொன்னாங்க, செல்வியோட பையன்கிட்ட நீ ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தியாமே. அதை நான் தப்புன்னு சொல்லலை, ஆனால் எங்கே எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரிய வேண்டாமா? நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருந்தாங்க, தப்பாக நினைக்கிறாங்களோ இல்லையோ, நாம் அப்படி நடந்துக்க கூடாது. முதல்ல படி, ஃபோனை எடுத்து அங்கே வை. அது மட்டும் இல்லாமல் நீ இப்படி ஃபோனில் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தனா இனி நீ ஃபோனை பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லிடுவேன், புரியுதா அப்படின்னு இனியாவோட ஃபோனை கையில் வாங்கிட்டு பாக்கியா பாட்டுக்கு கீழே போயிடுறாங்க. அம்மா நில்லுங்கம்மா, ஃபோனை கொடுத்துட்டு போங்கம்மா அப்படின்னு இனியா எவ்வளோ சொல்லியும் வேண்டாம் இனியா, நீ முதல்ல படித்து முடிச்சுட்டு அப்புறமா என்கிட்ட வந்து ஃபோனை வாங்கிக்கோ, படித்து முடிச்சுட்டு சீக்கிரமாக சாப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஃபோனை வாங்கின பாக்கியா கீழே கொண்டு போய் டைனிங் டேபிளில் வச்சுட்டு அவங்க கிச்சனில் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த கோபியும், என்ன பாக்கியா சமையல் செஞ்சிட்ருக்கியா? இங்கேயும் வேலை செய்கிற, அங்கே ஹோட்டலையும் நல்லபடியாக கவனிச்சிக்கிற, உன்னால் மட்டும் எப்படி இவ்வளோ வேலையவும் ஒத்த ஆளாக இருந்து தனியாக செய்ய முடியுதோ தெரியல. இந்த க்ளவுட் கிச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஆனால் நீ அப்படி இல்லை. போன மாதம்தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடித்து இவ்வளோ தெளிவாக இப்போ ஒரு பெரிய ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆயிட்ட. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாக்கியா. உனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு அப்பப்போ அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தேன். என் கூட சேர்ந்து அம்மாவும் உன்னை ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் உன் அருமை பெருமை எல்லாமே தெரிய வந்திருக்கு. நீ பெரிய திறமைசாலி தான் அப்படின்னு பேசி புகழ்ந்து பாராட்டிட்டு இருக்காரு கோபி. அங்கே வந்த ஈஸ்வரி இப்படி பாக்கியா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக கோபி பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நினைக்கிறாங்க, இதே மாதிரி கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோபி அங்கே ராதிகாவை மறந்துட்டு பாக்கியாவை ஏற்றுக்கணும். எனக்காகவும் கோபி தன்னுடைய பசங்களுக்காகவும் இந்த வீட்டில் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். எப்படியாவது ரெண்டு பேர்கிட்டையும் இந்த விஷயமா பேசணும், புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ராதிகா இனி கோபியோட வாழ்க்கையில் வரமாட்டான்னு தெரிஞ்சுக்க தெரிஞ்சதுக்கு அப்புறமா கோபி பாக்கியாவை ஏற்றுக்கிறதுல எந்த தப்பும் இல்லையே, இது ஒரு நல்ல முடிவு தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சமயம் என்ன பாக்கியா சமையலெல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு பேசிக்கிட்டே ஈஸ்வரியும் அங்கே வராங்க. ஆமாத்த எல்லாமே முடிச்சிட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அந்த சமயம் இங்கே இனியாவோட ஃபோனை யாரோ இனியாவுக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க. இதை பார்த்த கோபியும், இது இனியாவோட ஃபோனாச்சே, இங்கே எப்படி வந்தது, யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்க பாக்கியாவும் நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். வர வர இனியா என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா, ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறா, யார்கிட்டயோ ஃபோனில் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கா, எதையோ பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கா, அவள் என்ன நினைக்கிறா என்ன செய்யறான்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஈஸ்வரி ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாக்கியா, நீ தானே இனியாவோட அம்மா, நீ தானே பொறுப்பாக இருக்கணும். இனியா என்ன செய்யறான்னு இப்போவே கவனமாக பார்த்துக்கோ, இல்லைனா மறுபடியும் ஏதாவது பிரச்சனையில் நம்மளை மாட்டி விட்டுற போறா. ஏற்கனவே இனியாவால் நிறைய பிரச்சனை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இனியா அந்த செல்வியோட பையன்கிட்ட பேசுறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நீ ஏன் இனியா கிட்ட சொல்லி இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி வை.
அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனைன்னு வந்தால் நான் உன்னையே சும்மா விட மாட்டேன் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே செல்வியோட பையன் ஆகாஷ் இனியாவுக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. உடனே அதை எடுத்து பார்த்த கோபியும், யார் இப்போ இனியாவுக்கு ஃபோன் பண்ணுறது அப்படின்னு ஃபோன் எடுத்து பேச, யார் நீங்கன்னு கேட்க, நான் ஆகாஷ், இங்கே செல்வியோட பையன் அப்படின்னு சொல்ல, உடனே கோபியும், நீ எதுக்கு தம்பி இப்போ ஃபோன் பண்ணுற அப்படின்னு கேட்கவும், அது வேற ஒன்றும் இல்லை, இனியா கிட்ட பேசுதான், சரி நான் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு பதட்டத்தில் ஃபோனை வச்சிடுறாரு செல்வியோட பையன். இதெல்லாம் பார்த்துட்ருக்க இங்கே கோபி நினைக்கிறாரு, அம்மா சொல்கிறதும் சரிதான் போல, தேவையில்லாமல் எதுக்கு செல்வியோட பையன் நம்ம இனியாவுக்கு ஃபோன் பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு, ஆமாம் பாக்கியா, அம்மா சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. இப்போ நான் பேசுனது செல்வியோட பையன் ஆகாஷ் கிட்ட தான். அதான் நம்ம ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாக்கு வந்திருந்தாலும் அந்த பையன் அவன் தான் நம்ம இனியாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணணும், அவன் இனியா கிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லையே, ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இனியா கிட்ட இதை போய் முதல்ல கேட்போம், என்ன ஏதுன்னு கேட்டால் தானே உண்மை என்னன்னு தெரிய வரும். ஏன்னா இனியாவுக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு நிறைய பேர் இருக்காங்க, அதனால கூட ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, உடனே ஈஸ்வரியும், இருக்காது, எனக்கு என்னவோ தப்பாக தான் தெரியுது பாக்கியா, நீ முதல்லையே இனியா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கல, கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரும். செல்வி நம்ம வீட்டில் வேலை பார்த்துட்ருக்கா, அவளோட பையன்கிட்ட பேசணும், இதெல்லாம் தேவையா இந்த இனியாவுக்கு, முதல்ல இனியாவை கீழே வர சொல்லு அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே பாக்கியாவும் ரொம்ப கோவமா, இனியா நீ படித்தது போதும், இங்கே வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு இனியாவும் நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கீழே இறங்கி வராங்க இனியா. எதுக்குமா என்னை கூப்பிட்டீங்க, ஃபோனில் ஏதாவது பார்த்துட்டு இருந்தாலும் ஃபோனை வாங்கிட்டு வந்துட்டீங்க, படிக்கவும் விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்க, போதும் இனியா, நீ உண்மையை மட்டும் சொல்லு, செல்வியோட பையன் ஆகாஷை உனக்கு தெரியுமா, நீ பேசியிருக்கியா? இல்லை எதுக்கு கேட்குறேன்னா ஆகாஷ் உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தான், உங்கள் அப்பா தான் பேசினாரு. அதை மட்டும் இல்லாமல் உன்னுடைய ஃபோனில் நீ ஆகாஷ் கூட அங்கே வேற எங்கேயோ ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, அப்போ நீ அந்த பையன் கூட வெளியிலலாம் போயிருக்கியா, என்ன இனியா செஞ்சு வச்சிருக்க, உன் ஃபோனை எடுத்து பார்த்ததுக்கப்புறமா தான் எங்களுக்கு எல்லாருக்குமே உண்மை தெரிய வந்திருக்கு. என்னதான் நீ செஞ்சிட்ருக்க, காலேஜில் போய் நல்லா படிக்கிறேன்னு நினச்சா இப்படி வெளியிலலாம் போயிட்டு வந்துட்டுருக்க, அதுவும் செல்வியோட பையன் கூட. அது மட்டும் இல்லாமல் ஆகாஷை பற்றி செல்விக்கு இதெல்லாம் தெரிய வந்தா செல்வி தாங்கிக்க மாட்டா. ஆகாஷ் நல்லா படிக்கணும்னு நினச்சிட்ருக்க செல்வி இங்கே எவ்வளோ கஷ்டத்தில் ஆகாஷை படிக்க வைக்கிறான்னு உனக்கு தெரியுமா, நீ செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொன்ன உடனே, அம்மா நீங்கள் யாரை கேட்டுமா என் ஃபோனை முதல்ல எடுத்து பேசுனீங்க, அதை மட்டும் இல்லை என்ன ஃபோட்டோ இருக்குன்னு பார்க்குறதுக்கு நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லவே இல்லையே, நீங்கள் என் ஃபோனை எடுத்துருக்க கூடாது, என்ன இருக்குன்னுலாம் பார்த்துருக்க கூடாது, பெரிய தப்பு செய்கிறீங்கம்மா நீங்கள் அப்படின்னு சொல்ல, வாயை மூடு, யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு ஈஸ்வரி இங்கே கேள்வி கேட்டு இனியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இனியாவும், இப்போ நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எல்லாருமே என்னை திட்டிட்டு இருக்கீங்க, நான் எந்த தப்பும் செய்யலை, ஆமாம் ஆகாஷை நான் விரும்புகிறேன், அதனால தான் ஆகாஷ் கிட்ட அடிக்கடி ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன். நானும் ஆகாஷும் காலேஜ் முடிஞ்சு வரும்போது வெளியில் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடலாம் போனோம். சீக்கிரமாகவே ஆகாஷை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க.
இதில் தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் விரும்புறது தப்பா என்ன அப்படின்னு கேட்கும்போதே ரொம்ப கோவமாக இருந்த பாக்கியா எல்லார் முன்னாடியும் இங்கே இனியாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? எல்லாரும் எதிர்த்து பேசுற. இப்பவே உன் வாழ்க்கையை பற்றி நீ யோசிக்க ஆரம்பிச்சிட்டியே. உன் படிப்பை கூட இன்னும் நீ முடிக்கல, அதுக்குள்ள உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்கிற. யார் கூட ஒன்றா வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு உன் கல்யாணத்துக்கு ஏத்தாப்புல இப்படி ஒரு முடிவெல்லாம் எடுத்து வச்சிருக்க. ஏன் உன் உன்னை பற்றி யோசிக்கவும் உனக்காக முடிவெடுக்கவும் எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு நினச்சிட்டியா இனியா? நீ செய்கிறது ரொம்ப தப்பு. இதெல்லாம் இங்கே செல்விக்கு தெரிஞ்சா அவ தாங்கிக்கவே மாட்டா. அதனால இனி ஆகாஷ் கூட நீ பேச வேண்டாம், உன் வேலையை மட்டும் பாருன்னு பாக்கியா சொல்கிறாங்க. உடனே கோபியும், ஆமா இனியாமா, நீ செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு. என் அம்மாவும் பாக்கியாவும் உனக்கு நல்லது தானே சொல்கிறாங்க. நீ இப்படி ஆகாஷ் கிட்ட பேசுவேன்னு அடம்பிடிச்சா அப்புறம் நீ படிக்கவே வேண்டான்னு நானும் ஒரு முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு கோபி ரொம்ப கோவமாக பேச, என்னப்பா நீங்கள் எல்லாரும் இப்படி என்னை திட்டிகிட்டு இருக்கீங்க, அவமானப்படுத்துறீங்க. நான் என் வாழ்க்கையை பற்றி முடிவெடுக்க கூடாதா? நீங்கள் என்னை படிக்க வச்சிங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் தான் முடிவெடுப்பீங்களா என்ன? எனக்கு ஆகாஷை பிடிச்சிருக்கு. என் படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் வேலைக்கு போகலைனாலும் பரவாயில்ல, நான் ஆகாஷ் கூட தான் வாழ்வேன். நீங்களாக கல்யாணம் பண்ணி வச்சா சரி, அப்படி இல்லைன்னா ஆகாஷ்காக நான் என்ன முடிவு வேணாலும் எடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே தாங்க முடியாத பாக்கியா எல்லார் முன்னாடியும் இங்கே வந்து இனியாவை வெளுத்து வாங்குறாங்க. இப்போவே வீட்டை விட்டு போயிரு, அதுதான் எனக்கு நல்லது. உன்னை நல்லா படிக்க வச்சதுக்கப்புறமா எப்படியும் அவமானப்படுத்த போகிற, இதில் உனக்கு நல்லது சொல்லி கொடுத்தாலும் நீ கேட்க போகிறதில்ல. நீ திருந்தவே மாட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? பேசாமல் இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போயிரு. நான் சொல்கிறத கேட்டால் நீ இந்த வீட்டில் இருக்கலாம், இல்லை உன் இஷ்டத்துக்கு தான் முடிவெடுக்க போகிறேன்னா கண்டிப்பாக நான் உன்னை படிக்க வைக்கவும் மாட்டேன், இந்த வீட்டில் உன்னை தங்க விடவும் மாட்டேன். இவ்வளோ திமிரா பேசுகிற நீ இனி படித்து என்ன செய்ய போகிற? எங்கள் பேச்சை கேட்டால் மட்டும் இந்த வீட்டில் இரு, இல்லைனா இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போயிரு இனியா. இப்படியெல்லாம் பேசி எங்களை அவமானப்படுத்துவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் இவ்வளோ பேசும்போது கொஞ்சமாவது திருந்தி நல்லபடியாக படிக்க ஆரம்பிப்பேன்னு நினச்சா உனக்கு ஆகாஷ் தான் முக்கியமாக இருக்குது. உன்னோட அம்மா அப்பா பாட்டின்னு நாங்கள் சொல்கிற எதையும் நீ கேட்கவே மாட்டிக்கிறல அப்படின்னு கோவத்தில் இங்கே இனியாவை திட்டுறது மட்டும் இல்லாமல் வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் போக சொல்கிறாங்க பாக்கியா. அங்கே ரெஸ்டாரண்ட் திறப்பு விழால அம்மா செல்வி ஆண்டியோட பையன்கிட்ட ரொம்ப நல்லபடியாக பேசினாங்க. அவனை நான் விரும்புகிறேன்னு சொன்னால் வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கன்னு பார்த்தா நான் செய்கிறது பெரிய தப்புன்னு எல்லாருமே திட்டிகிட்டு இருக்காங்க, அவமானப்படுத்துகிறாங்க. நான் என் பேச்சை கேட்கலன்னா வீட்டை விட்டு வெளியில் போன்னு அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. என் அம்மாவாலையும் என் அப்பாவாலையும் ஒரு நாளும் நான் இந்த வீட்டில் சந்தோஷமாகவே இல்லை. என்னை பற்றி யோசிக்காமல் இவங்க பாட்டுக்கு தனியாக பிரிஞ்சு அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் நான் செய்கிறது தப்புன்னு இவங்க எல்லாரும் சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. இவங்க பேச்சை நான் எதுக்கு கேட்கணும்? நான் இதுக்காகவே ஒரு சரியான முடிவு எடுக்க தான் போகிறேன் அப்படின்னு இங்கே பாக்கியா சொல்கிற எதையுமே கேட்காம திருந்தாமல் இருக்கிற இனியா பேசாமல் ஆகாஷ் தான் வேணும்னு வீட்டை விட்டு வெளியில் போயிடலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இனியா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி.